அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சுமியா சிஸ்டருக்கு ஹாய் சொல்லிடலாம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் அதே மாதிரி ஹாப்பியாக இருக்க அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிறலாம். அதே மாதிரி நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்சோடனே பாப்பாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. இன்றைக்கி வேறு சில்ட்ரன்ஸ் டே வேறையா. எல்லா பாப்பாவுக்கும் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. பாப்பாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி கலர் ட்ரெஸ்ஸுன்றனால ஆப்வியஸ்லி என்ன மேட்சிங் மேட்சிங் போட தான் ஆசைப்படுவா. இன்றைக்கி வந்துட்டு அன்றைக்கி ஆலியா பர்த்டேக்கு போட்டிருந்த ட்ரெஸ் தான் இன்றைக்கி போட்டிருந்தா பாப்பா. அவளையே ரெடி பண்ணிவிட்டு லஞ்சையும் பேக் பண்ணிவிட்டேன். அஃப்ரா குட்டி பாருங்க, அவ அக்கா லிப்ஸ்டிக் போட்டுட்டாலாம்.
அக்கா போட்டு விடலாம்.
அக்கா போட்டு விடுறா, அக்கா.
எதுக்கு இப்போ கோவப்படுற?
அம்மா வாயை தட்டு, அக்கா போட்டு விடுறா.
போட்டு விடுவா அக்கா.
ஓகே, போட்டாச்சு.
அவளோட அக்கா எப்போ லிப்ஸ்டிக் போட்டாலும் அவளும் பாருங்க நம்ம போடுற மாதிரி எடுத்து வாயில் அப்படியே தடவிக்கிறா. அவ கையை வச்சே தடவிக்கிடுவா. இன்றைக்கும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருந்தா. நம்ம அஃப்ரின் பாப்பா வந்துட்டு அழகாக ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி ஃபுல் டே வேறு ஸ்கூலு. சில்ட்ரன்ஸ் டேக்காவது ஹாஃப் டே வைக்கலாம்ல, ஆனால் இன்றைக்கி ஃபுல் டே வச்சுட்டாங்க. பாப்பா கிளம்பியாச்சு.
உன் கையில பாரு, உன் கையில பாரு. இந்த பாரு, இது பாரு. சி.
ஏய் டேய், போட்டாச்சுடா. அம்மா போட்டு விடுவா. அம்மா போட்டு விடுவா. காமி. ஆமா.
ம், போட்டாச்சு.
ஆ, போட்டாச்சு. சூப்பர்.
சூப்பரா இருக்கு. அப்புறம்
ஆ, போட்டாச்சு. ஆ, காமி உப்பா, காமி காமி. ஆ, சூப்பரா இருக்கே, மாஷால்லா.
நக்குது மாதிரி இருக்க. அக்கியாதான், அக்கியாதான். அம்மா, அவ குடுவீங்களா? அம்மா, அம்மா குடுப்பீங்களா?
இந்தா,
தா.
Thanks அக்காடா. போதும் போதும் போதும்.
காலையில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு ஒரு அட்டகாசம் பண்ணாமல் இருக்கவே மாட்டா. காலையில் எழுந்திரிச்சோடனே ஸ்டார்ட் பண்ணிடுவா. தூங்குற வரைக்கும் இதே தான் நம்ம வீட்டில் நடக்கும்.
மொட்டை பையா, என்னடா லிப்ஸ்டிக் எல்லாம் கழுத்துல தேய்ச்சி திர்ற? எங்கடா போற? எங்க போற? பி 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 பினா பி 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 பினா என்ன? அக்காக்கு சொல்லு, ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே சொல்லு அக்காக்கு. ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே மாஷால்லா.
ம். Happy children's day.
Children's day சொல்லிட்டாமா? நீ சொல்லுமா, ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. ஹாப்பி டாடா சொல்லிடு. டாடா டாடா. நீ சொல்ல அப்படின்னு மேல ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே சொல்லுடிடா.
என்ன சொல்ல?
என்ன சொல்ல தெரியலடா. ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே சொல்ல சொல்றா.
Happy children's day.
நோம்பி.
என்னன்னா நீ கொட்டாய் விட்ட அக்கா ஊது பிள்ளை சொன்ன.
ஆ
லிப்ஸ்டிக் போட்டிருக்காளம்மா, கம்மல் போட்டிருக்கா பாருமா, இங்க பாருமா கம்மல் போட்டிருக்கா பாருமா, அக்கா கம்மல் போட்டிருக்காளா?
ம்
வாவ் சொல்லுமா, வாவ் வாவ்.
பாய் பாய்.
அக்கா குப்பை கொடுத்துருமா, ஃப்ரமா அக்கா குப்பா போ பா குப்பா கொடு, கம்மலை போடுங்க சொல்லல, அப்பா கொடு பா.
அப்பா குடுமா, அப்பா அப்பா குடுமா, அப்பா குடு, கம்பள நான் தரேன். அப்பா குடுமா, அப்பா குடுக்கவா அக்கா குடுக்கவா?
ஏய் லிப்ஸ்டிக் ஒட்டுதுடி கன்னத்துல, ஆல்ரெடி ஒட்டியிருக்கு.
நான் அந்த சைடு கொடுக்கவே இல்லையே, ஒண்ணும் நான் கொடுக்கவே இல்லையே.
ஒட்டிருக்கா எடுத்து எல்லாத்தையும். சரி அத்தா கூப்பிடுமா, சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு. சரி அத்தா கூப்பிடு, அத்தா கூப்பிடுடா, டைம் ஆயிடுச்சுப்பா. இவ்வளோ இவ்வளோ அழகா சொல்லுது.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அஃப்ரீனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. கையோடு கையாக என்ன நம்மளோட வேலை ஸ்டார்ட் ஆயிரும்ல routine. மிஷினில் துணியை போட்டாச்சு. நேற்று நைட்டே பெட் கவர் போடணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றி பாப்பா வந்துட்டு ஈரமாக்கிட்டா. சரி காயட்டும் காலையில் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான வேலை என்னென்னா என்னோடய டீயை உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பொறுமையாக உட்காந்து குடிக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஒரு மாதிரி டீ குடித்த ஃபீலிங்கே இருக்கும். அந்த டீயோ டீ லவர்ஸ்லாம் டீ லவர்ஸ்க்கு மட்டும்தான் அதோட என்ன சொல்கிறது அதோட ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியும். டீ வந்துட்டு நம்ம எப்பயுமே கெஸ்ட்டு வந்தவங்கன்னா கொடுக்கும்போது வந்துட்டு ரெண்டு ஆற்று ஆற்றி கொடுத்தோம்னா நல்ல முறையாகவும் இருக்குமா, பார்க்கவும் நல்லா ப்ரெசன்டேஷனாக இருக்கும். இதில் ஒரு டிப்ஸ் எனக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எனக்கும் இந்த மாதிரிலாம் தெரியாதா, நான் அப்படியே ஊற்றிட்டு போய் கொடுத்துருவேன். ஆனால் இந்த மாதிரி தாம்மா ஊற்றணும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். டீயும் வந்துட்டு பார்க்க நல்லாயிருக்கும், குடிக்கவும் கொஞ்சம் ஆசையாக இருக்குமா, அதனால தான் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டீயை குடிச்சிட்டு நெக்ஸ்ட் ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி பக்கத்தில் நம்ம ஃப்ரெண்டு வீடு இருக்குல்ல, அவள் வீட்டில் போய் அவள் பொண்ணோட ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டு ஷூ போடு ஷூ போடுன்னு சொல்லிட்டு இருந்தா. அவளுக்கு சில்ட்ரன்ஸ் டே போல் எங்கேயோ இப்போ எல்லாரும் போயிட்டாங்க, அவளும் போகணும். அதுவும் ட்ரெஸ் போட்டேன்னு வைங்களேன், இதுதான் வேலை. ஒரு வழியாக ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு சமாதானப்படுத்தி பாப்பாவை பாப்பா வந்துட்டு தூங்க வச்சுட்டேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட முடியும்ல. நானும் உட்காந்துட்டு முட்டை சோறு கிண்டது கொஞ்சம் இருந்துச்சா அதை சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரசம் தான் வைக்க போகிறேன். அதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு கொஷின் கேட்டிருந்தாங்களா, அதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். என்னோடய பேர் என்னென்னு ஃபஸ்ட்டு கேட்டிருந்தாங்க. என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா யாஸ்மின் ஃபாத்திமா. என்னோடய பர்த்டே என்னைக்குன்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு டிசம்பர் ஃபோர்டீன் நைன்டீன் நைன்டி டூவில் பிறந்தேன். எங்களோட நேட்டிவ் பார்த்திங்கன்னா ராம்நாடு. ராம்நாடு பக்கத்தில் வந்துட்டு பேரூர். மோஸ்ட்லி தெரியாது நிறையா பேருக்கு. அந்த சைட் போகணும். பரமக்குடியில் வழியாகவும் போகலாம். முதுகுளத்தூர், கமுதி அந்த ஏரியாவில் இருக்கும். அது ஒரு குட்டியான கிராமம் தான். அங்கே தான் நான் பிறந்தேன். அப்புறமா நாங்கள் கொஞ்சம் நான் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது சென்னைக்கு வந்துட்டோம். அப்புறம் அப்படியே இங்கே செட்டில் ஆகிட்டோம். சும்மா வெக்கேஷனுக்கு மட்டும் போவோம். ஊரில் ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா போவோம். அவ்வளோதான். இதுதான் என்னோடய நேட்டிவு.
இங்கிட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ரசம் வைக்கிறதுக்காக தக்காளி ஒரு ஆறு ஏழு தக்காளி எடுத்துகிட்டு வேக வச்சுருக்கேன். ஒரு கொதி வரும்ல, அந்த அளவுக்கு கொதி வந்தாலே போதும். அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா கடுகு, ஜீரகம், சோம்பெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு அந்தந்த பாக்ஸில் வந்துட்டு போட்டு வச்சிடலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் கரெக்டாக பிடிக்கும். அதுக்கு மேலெல்லாம் அதில் வந்துட்டு ஸ்டோர் பண்ண முடியாது. இப்போ வந்துட்டு இதில் சோம்பு கொட்டி வச்சுட்டு மீதி இருக்கிற சோம்பு வந்துட்டு நம்ம வெந்தய பெருஞ்சீரக டப்பா இருக்கும்ல, அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறத வேஸ்ட் ஆயிரும்ல, அப்படியே நம்ம கவரோட வச்சோன்னு வைங்களேன், சம்டைம்ஸ் அதை யூஸ் பண்ணாமலே விட்டுருவோம். அதனால் இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இவங்களை தூக்கி அவங்க அவங்க பிளேஸில் வந்துட்டு செட் பண்ணி வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் என்ன, நம்ம ரசத்துக்கு வந்துட்டு அரைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நம்ம வீட்டில் மிளகு, ஜீரகம், சோம்பு அது மூணையுமே இந்த மாதிரி பவுடர் ஆக்கி வச்சுருப்பேன். கொஞ்சம் மிளகு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பேன். இது எப்பயுமே நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னு வைங்களேன், மிளகு கறி, இப்போ நான்வெஜ் எந்த ஐட்டம் செஞ்சாலும் போட்டுக்கலாம். மீன் பொரிக்கிறது அது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் பூண்டு, நாலஞ்சு பச்சை மிளகா, அவ்வளோதான். நிறையா பூண்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பச்சை மிளகா வந்துட்டு கம்மி பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம மிளகு அதிகமாக போட்டிருக்கோம்ல, அதனால தான். இப்போ தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா அரைப்போம். அதோட தோல் பார்த்திங்கன்னா இப்போவே உரிக்கிறதுக்கு வரும். கையை கையாலே பிசையலாம். இப்போ இருக்கிற தக்காளிலாம் வந்துட்டு நம்ம கையால் பிசைஞ்சாலும் அவ்வளோ சாஃப்டாக இருக்க மாட்டேங்குதுல்ல, அதனால் வந்துட்டு நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவேன். நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா, நான் என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்கேன். ஒரு ஒன் இயர் மட்டும் டீச்சர் ட்ரைனிங் போனேன், அப்புறம் நான் போகலை. அவ்வளோதான் நான் படித்த படிப்பு. அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்புறம் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, உங்களுக்கு எத்தனை பசங்க? எனக்கு வந்துட்டு ரெண்டு பொண்ணு. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் இயர்ஸ் ஆகுது, தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. செகண்ட் பாப்பா வந்துட்டு ஒரு வயசும் மூணு மாதமும் ஆகுது. அவ்வளோதான். அப்புறமா உங்களுக்கு நார்மல் டெலிவரியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், எனக்கு நார்மல் டெலிவரி தான். நடு நடுவில் எனக்கு கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு அப்படி அப்படியே ஆன்சர் பண்ணிவிட்டு நம்ம குக்கிங்கை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே நல்லா தாளித்து விட்டுட்டு கருகாமல் தாளிக்கணும். அப்போ தான் ரசம் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, புளி கரைச்சி தக்காளி எல்லாம் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் வேணால் போட்டுக்கலாம். நான் அவ்வளோவா போட மாட்டேன், அந்த ஸ்மெல் அவ்வளோவா பிடிக்காது, அதனால போட மாட்டேன். இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு ரசம் வந்துட்டு முறையாக வரும்ல, அப்படியே முறைச்சி வரும்ல, அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா ரசம் ரெடி ஆயிரும். நான் வந்துட்டு ரசம் இப்படி தான் வைப்பேன், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். புளியோட அளவு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு தக்காளியோட தக்காளியோட அளவு மட்டும் கொஞ்சம் அதிகமாக்கிக்கிடுவேன். அப்போ ரசம் வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு அவிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்படி செஞ்சு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி சூப் சப்பாத்தி சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். கீழே தண்ணி வச்சுட்டு மேலே நம்ம பீட் பண்ணோம்ல அந்த முட்டையை வச்சுட்டு மூடி வச்சாச்சு. இங்கிட்டு சாப்பாடு வெந்து போச்சு. சாப்பாடில் லைட்டாக தண்ணி இருக்கும்ல, அதுக்காக அதை ஒரு டென் மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வச்சுருக்கேன்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா நேற்று வாங்கின கீரை வேறு இருந்துச்சா, நாளைக்கு வச்சா எப்படியும் வேஸ்ட் ஆயிரும். அதனால் அதையும் வந்துட்டு தண்ணியில் போட்டுட்டேன். ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா கீரையில் மண் நிறையா இருக்குமா, அதனால அப்படியே கையோட கையாக டூ டேஸாக பார்க்குறேன். நானும் பெட் கவர் போடவே முடியல. இன்றைக்கி எப்படியாவது போட்டுடணும்னு சொல்லிட்டு அந்த வேலையை முடிச்சாச்சு. நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு இங்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கா. இப்போ வந்துட்டு மழை ஸ்டார்ட் ஆயிருச்சுல்ல, அதனால் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஃபீன் பாப்பாவுக்கு அவங்க அத்தா ரெயின் கோட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆல்ரெடி ரெயின் கோட் இருக்குது, அது குட்டி ஆயிடுச்சு. இது வந்துட்டு பேக்கெல்லாம் உள்ளேயே வைக்கிற மாதிரி ஒரு ரெயின் கோட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை எடுத்து அஃப்ரா குட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் மெடிசன் எல்லாம் அங்கங்கே இருந்துச்சா, அதெல்லாம் எடுத்துட்டு அந்தந்த பிளேஸில் வச்சாச்சு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் வீடு நீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதனால அதை தான் அந்தந்த பிளேஸில் செட்டில் பண்ணி வச்சலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே இங்கிட்டு குக்கிங்கும் நடு நடுவில் பண்ணிக்கிடுவேன். சைட் பை சைடு வேலை செய்வோம்ல, அப்படி தான். என்கிட்ட இது வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, கீரைக்காக வந்துட்டு வெங்காயம் வரமிளகா மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு கீரையை போட்டு மூடி வச்சு மூடி வச்சதுக்கப்புறம் தண்ணி வரும்ல, அது நல்லா வற்றி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முட்டை நல்லா வெந்துருச்சு. இது நம்ம ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணோம்னா இந்த மாதிரி அழகாக கட் ஆயிரும். பன்னீர் பன்னீர் இருக்குல்ல, அந்த மாதிரி க்யூப் க்யூப்பாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு தேங்காய் தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறமா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கீரையில் தேங்காய் போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்னு வைங்களேன், நம்ம கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த கீரை. இந்த கீரையோட பேர் எனக்கு தெரியல, அம்மா தான் கீரை அதெல்லாம் வாங்கி தருவாங்களா, அதனால் எனக்கு பேர் தெரியல. அப்படி இந்த அடுப்புலையும் குக்கிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த முட்டைக்கு வந்துட்டு பெப்பர் சிக்கன் மாதிரி செய்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நல்லானா ஒரு கண்ணாடி பதம் இருக்கும்ல, அந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். நான் சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரே தக்காளி போட்டால் போதும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் பெரிய மசாலாலாம் போட போகிறது இல்லை, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட அப்படியே ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்குலாம் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இதோட ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, கரம் மசாலா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல கரம் மசாலா, அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த முட்டையை தூக்கி இதில் போ போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சாலே ஒரு டூ மினிட்ஸ்லேயே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சோயா சாஸ் இருந்தால் ஊற்றிக்கலாம், அது வந்து ஆப்ஷனல் தான். இல்லைன்னா பரவாயில்ல, டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். நம்ம வீட்டில் இருந்தனால நான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பரான முட்டை பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் டம்மு டம்முன்னு சவுண்ட் கேட்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டி வந்துட்டு பக்கத்தில் உட்காந்து விளாண்டுட்டு இருப்பாங்க. இப்போ சூப்பராக வந்துட்டு நம்ம முட்டை சிக்கன் வச்சுக்கலாமா, அது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு போச்சு. நம்ம வீட்டில் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். வீடு துடைக்கிறது, ஃபேன் துடைக்கிறது எப்பயும் நம்ம வீட்டில் செய்வோம்ல, எல்லாரும் செய்கிற வேலை தான். அடுப்பு க்ளீன் பண்ணுறது எல்லாமே முடிஞ்சிருச்சு. குக்கிங் முடிஞ்சோடனே நான் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மேலெல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் தொடச்சிட்டு பாத்திரத்தையும் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ முக்கியமான வேலை நம்ம அஃப்ரா குட்டியை குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், மத்தியான சாப்பாடு. அவளுக்கு அப்படியே கீரை இருக்குல்ல, அது அப்படியே பிசைஞ்சு கொடுத்துருவேன். பாப்பாவும் நல்லா குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
குளிச்சுட்டு துண்டு கட்டிட்டு நின்றுட்டு இருக்கா. இப்போ அவளுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அஃப்ரா குட்டிக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுடலாம்.
பப்பி கூப்பிடு. குளிச்சிட்டியா? டிங் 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 கிளம்பிட்டா. சரி டாடா பாய் பாய் சொல்லிட்டு போ. ஃப்ரம்மா பாய்.
இப்போ வந்துட்டு பாப்பா கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு நல்லா மசிச்சுட்டு கொடுத்துடலாம். அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறா. ஆனால் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும் இதை. இந்த மாதிரி மசிச்சதுக்கப்புறமா பாப்பா கூட்டி விட போகிறேன்.
அப்புறம் குட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா கீரை சாப்பாடு? நல்லா இருந்துச்சா? சூப்பராக இருந்துச்சா? சரி எல்லாருக்கும் பாய் சொல்லிருங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. அடா சொல்லுப்பா. அஸ்லாம் உப்பா கொடுக்க சொல்லலை. அஸ்லாம் இங்கே பாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல மாட்டியா? சரி அம்மா கோவமாயிடுவேன், அப்புறம் கவலையாயிட்டேன். ஏய் அஃப்ரா அக்கா எங்க அக்கா அப்படின்னு அக்கா டாட்டா ஸ்கூலுக்கு போயிருக்கா. அத்தா அத்தா எங்க? டாட்டா எல்லாம் டாட்டா போயிட்டாங்க அஃப்ரா விட்டுட்டு. தூங்குவோமா? என்னதுமா அத்தா ட்ரெஸ் காயுதா? அதெல்லாம் தெரியும். சரி நம்ம நம்ம தூங்குவோமா? தூங்கலாமா? எப்படி தூங்குவா அஃப்ரா? ஏன்னு சொல்லுமா. அம்மா நம்ம அம்மாவோட அழகான குரலில் ஒரு பாட்டு பாடு, தூங்கிடு சரியா? டாட்டா சொல்லிடு எல்லாருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அப்பா மட்டும் கொடுக்குற. ஆ அப்பா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும் எப்படி சொல்லி கொடுத்தாம்மா? எப்படி? ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லா. அச்சோ கிளாப் பண்ணிக்கோங்க. பாய். என்னது இது? ஆ சரி அவ்வளோதான். அஃப்ரா குட்டிக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு.
அஃப்ரா குட்டியோட வேலை முடிஞ்சிருச்சு. பாப்பாவும் தூங்க வச்சுட்டேன். அவங்க அத்தா வரும்போதே வந்துட்டு ட்ரெஸ் அயன் பண்ண கொடுத்துருந்தேன்னா அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்லாம் வீட்லேயே தான் அயன் பண்ணுவேன். அஃப்ரா குட்டி பாப்பா பிறக்கிற அன்றைக்கி கூட நான் அயன் பண்ணி வச்சுட்டு தான் போனேனே. ஆனால் இப்போ வந்துட்டு அவ்வளோவா அயன் பண்ண முடியல. அஃப்ரா குட்டி வந்துட்டு அயன் பாக்ஸ் எல்லாம் தொட்டுறாளா, அதனால நான் அயன் பண்ண முடியலன்னு கடையிலே கொடுத்து அயன் பண்ணிடுவாங்க. வரும்போது அஃப்ரீன் பாப்பாவுக்கு முந்திரி ரொம்ப பிடிக்குமா, அதனால் அவளுக்கு முந்திரி, அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு இந்த பொம்மை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முந்திரியை வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம், ஏன்னா காற்று போயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிரும்ல. அதனால் வந்துட்டு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அஃபீனுக்கு வந்துட்டு பாதாமை விட முந்திரி தான் எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் ஸ்நாக்ஸ்க்கு நாளைக்கு கொடுத்து விட்றேன்னு வைங்களேன், முந்திரியை மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துடுவா. பாப்பாவும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அவங்க ஸ்கூலில் சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணனால ஒரே ஆட்டமாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. மிஸ் அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, டான்ஸ் ஆடினாங்க, நாங்களும் டான்ஸ் ஆடினோம்னு சொல்லிட்டு ஜாலியாக சொல்லிகிட்டு இருந்தா. நம்மளும் சின்ன பிள்ளைல அப்படி தான் இருந்திருப்போம். எல்லாருக்கும் வந்துட்டு கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க போல் அவங்க மிஸ்ஸு. இந்த மாதிரி பவுச் மாதிரி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு. எங்கள் மிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் படிக்கும்போது சாக்லேட்லாம் கொடுத்தாங்க. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் மதர்சா கிளம்பணும். ம மதர்சா ஹோம்ஒர்க்கெல்லாம் எழுதிட்டு அஃப்ரீன் கூட அஃப்ரா கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருப்பாள்.
ஸ்கூல் விட்டு வந்தோடனே மாசாக்கு போவா, மாசா விட்டு வந்தோடனே கொஞ்சம் நேரம் படிப்பா, அப்புறம் அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் நேரம் போயிட்டு வருவா. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீனோட routine இருக்கும் வீக் டேஸில். லீவில் வந்துட்டு காலையில் லேட்டாக எழுந்திரிப்பா, அந்த மாதிரி இருக்கும். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு அந்த லைட் எரியுதுல அதை பார்த்துட்டு விளையாண்டுட்டு இருந்தா. ஏன்னா அவங்க அத்தா வாங்கிட்டு வரும்போது தூங்கிட்டு இருந்தாளா, ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலான்னு சொல்லுங்கள்.